வாங்க.
அம்மா.
காப்பாற்றுறதாய் அங்க அப்ப சார் நான் சொல்லியாச்சு காசு உன் வாசம் தெளிச்சு பார்த்து ஒரு நிலைமையை காசு ஒரு முறை காசை அரைஞ்சு பார்த்தேன் காசா தாய் உன் வாசலை போய் தெளிச்சு பார்த்தேன். உன் நிலைமையை காசு ஒரு முறை காசை அரைஞ்சு பார்த்தேன் காசையா மனசுல சந்தோஷம் இல்லை காசை பெத்த பிள்ளையா சந்தோஷம் இல்லை காசையா ஒரு பெண்மகளுக்கு ஏதோ ஒரு சந்தோஷம் இல்லாத ஒன்றும் வாழ்க்கையில சந்தோஷம் வேணும், ஒன்றும் காசு பணம் சந்தோஷம் வேணும் காசையா, ஒன்றும் பெத்த பிள்ளையா சந்தோஷம் வேணும். இப்போ இது மூணுமே உனக்கு பிரச்சனையா காத்துட்டு காத்த காசையா வாழ்க்கை வேதனை காசு பணம் வரையும் காசையா உடம்புல பாதிப்பும் காசையா வர காசையா மக்கள் எதிர்காலத்துக்கு ஆசை என்ன நடக்குன்னு ஒரு பயம் தான் இப்போ மனசுல இருக்கு காசையா. உனக்கு என்னதாய் வேணும் கேட்கிறேன். உடம்புக்கு ஆபத்தா தெம்பு காத்து வேணும் கேட்கிறியா? பண காசையா கட்டி கரையன்னு கேட்கிறியா? காசு உடம்பு சரியாகணும்னு கேட்கிறியா? காசையா இந்த பாதிப்பு இந்த பிள்ளைக்கு இருக்க கூடாதுன்னு கேட்கிறியா? பண காசு இது ஆயுசு முழுக்க அந்த ஆபத்துல பாதுகாத்து கேட்கிறியா?
இந்த ஆயுசு முழுக்க இல்லாத
காசையா சிறு மக்களுக்கு இந்த பாதிப்பு வரக்கூடாது. பாதிப்பு வந்துருச்சு காசையா இருந்தா காசு அதை பாதுகாக்கிற காசை நான் முடிவெடுத்திருக்கேன் காசையா. இந்த முறை நான் கொடுக்குற வைத்தியத்தை பயன்படுத்தி அடுத்த வாக்கில் நானே ஒரு வைத்தியம் பண்ண ஆரம்பிக்கிறேன்.
இந்த வாழ்க்கை நரகமா இருக்குப்பா எனக்கு.
நான் பெற்ற காசை நாற்பத்தி ஆறாம் சக்தியை பயன்படுத்தி அத்தன் காசையா வாழ்க்கை வேதனை இல்லாத காசு பணம் வரை இல்லாத காசு உடம்புக்கு பாதிப்பு இல்லாத உயிருக்கு ஆபத்து இல்லாத காசையா உன் வாழ்க்கையில காசை போராட்டம் இன்னும் சில காலம் இருக்கா அத்தன் காசையா வர மார்கழி மாசம் வரைக்கும் உன் வாழ்க்கையில போராட்டம் தான் காசையா. பல காசு இருந்தாலும் முதல்ல புள்ளிய காப்பாத்துறேன் காசையா உடம்ப குணப்படுத்தி தெம்பு காத்து உருவாக்கி உயிரை காப்பாத்தி காசு உன் வாழ்க்கையில உங்களுக்கு நினைக்கும் காசையா உன் காசு பணம் எல்லாம் பாதுகாத்து காசையா பல காசை போராட்டத்தை முடிச்சு வைப்பேன் உயிரை காப்பாற்றுவேன் காசையா உடம்புக்கு அந்த பாதிப்பும் அழிவுட விளக்குவேன் காசையா. இதை பயன்படுத்துறது மீண்டும் பௌர்ணமி ஆஸ்வாதாய் காசையா பதிலாக்க காப்பாத்துறேன்.
வாங்க வாங்க.
காசு ஒரு காசு காசையா பிள்ளைய பெற்றமா வளர்த்தமா காசு ஆளாக்கணுமா படிக்க வச்சமா காசையா எதிர்காலத்தை உருவாக்கணுமா இருந்தா அது தாயோட கடமை தாய் காசையா. பிள்ளைய பெற்றமா ஆஸ்பத்திரி காசை ஆசை எடுத்து போனோமா காசை வைத்திய செலவு பண்ணமா காசையா. பல காசை படிச்சவன் என்ன செய்வான்? பல காசு உடம்பு பறிச்சு போய் பார்ப்பான் காசையா. ஒரு சின்ன கட்டியா இருந்தா அதுக்கு பேர் புத்துநோயின்னு பேர் வச்சு பார்த்தான் காசையா. பல காசு அப்படி நானும் உன் பிள்ளைக்கு வந்துச்சுனா நீ என்ன செய்வேன்? வைத்தியக்காரன் என்ன சொன்னான்? காசா கட்டிக்கு காசு அவன் பேர் வைக்க காசையா அவனுக்கு காசு அது என்னன்னு காசு அரைஞ்சு வளர்த்தேன் ஏதோ காசையா பல காசமா கணிப்பொறி காசையா ஒரு சான்றிதழ் கொடுத்துக்கிறேன் அதை வச்சு காசை வைத்தியக்காரன் பேசுறது காசை வாய்ப்பாச்சு. அவன் காசை படிச்சு பார்த்தேன் நான் படிச்சவன் காசையா அதோட நிலைமை என்னன்னு தெரியும் காசு இந்த பிள்ளைக்கு ஒரு ஆபத்து என்னன்னு தெரியும் காசையா இது எப்படி மாற்றி அமைக்கணும் நல்லா எனக்கு தெரியாது காசையா. இவ்வளவு உடம்புக்கு ஆபத்தை கூட தானே கேட்கிறேன். பல காசை மருந்து மாத்திரை ஆபரேஷன் உயிருக்கு ஆபத்துனா வாழ்ந்தானே கேட்கிறேன். ஏன் கால போற காசையா பல காசை உடம்ப குணப்படுத்தி கட்டை கரைச்சி காசு அது காசை பரவாயில்ல காசை நீக்கி காசையா இவருக்கு உயிரை கொடுத்த காசு நல்லா கல்வியை கொடுத்த காசையா மருந்து மாத்திரை ஆபரேஷன் இவருக்கு திறகாத்தமான உடல் நான் உருவாக்குறேன் காட்டுறது காசையா. நான் கொடுக்க நீரை அவளுக்குள்ள கொடுத்த காசையா நான் கொடுத்த கனியை காசு ஆசையா பல காசை வாழ்க்கை குளிக்க வை காசையா நான் கொடுக்க நீரை எவ்வளவு காசு பயன்படுத்துறது காசையா உடம்ப குணப்படுத்தி தெம்பு காசு உருவாக்கி ஆபரேஷனா பாதுகாத்து காசையா மருந்து மாத்திரை நீக்கி காசை ஆயுசு முழுக்க அந்த ஆபத்தில் அளவுக்கு நான் வாழ வச்சு தரேன் காசையா. உன் கஷ்டமான கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை காசையா பல காசு லாபமா சம்பாதிக்க ஒரு முடிவு காசு வைத்திய செலவு இல்லாத ஒரு வாழ்க்கை காசு பெற்றவர்களை உடம்பு இருக்கு ஆபத்துல எல்லாமே நான் நிறைவேற்றாங்க.